السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு பயான் நிகழ்ச்சி அல்ல, மார்க்க வகுப்பு கிளாஸாக தனி செய்யும் தொடராக நடைபெறும். அகீதா தஹாவியா என்கின்ற ஒரு நூலை மையமாக வைத்து இந்த அகீதா வகுப்பு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடைபெறும். இமாம் அபூ ஜாஃபர் அத் தஹாவி அல் மிஸ்ரி, எகிப்தை சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர் அபூ ஜாஃபர் அத் தஹாவி, அவர் எழுதிய நூல் தான் இந்த அகீதத்து தஹாவியா என்கின்ற நூல். இந்த அகீதத்து தஹாவியா என்கின்ற நூலை மையமாக வைத்து அகீதாவுடைய அதில் சொல்லப்பட்ட அது அதோட அதோடு சம்பந்தப்பட்ட அதனுடைய கிளையான அம்சங்களை எல்லாம் வைத்து இன்ஷா அல்லாஹ் தொடராக இந்த வகுப்பை நடத்தலாம் என உத்தேசித்துள்ளேன். இதில் ஆரம்பமாக நாங்கள் இந்த வகுப்பை அதாவது ஆரம்பிப்பதற்கு முன்னால் வழமையாக வரக்கூடிய சகோதரர்கள் அதாவது அந்த அதாவது போன இந்த இந்த ஹஜ் பெருநாளுக்கு முன்னால் நாங்கள் இந்த வகுப்பு அகீதா சம்பந்தமான ஒரு அறிமுகம் என்ன செய்தோம் செய்தோம். அது இங்க புதிய புதிய சகோதரர்கள் இருப்பதனால அந்த அகீதாவுடைய அறிமுகத்தையும் செய்து அந்த அகீதா தகாவுடைய தகைய தஹாவியாவுடைய பாடத்திற்குள் நான் நுழையலாம் என்று நினைக்கிறேன். அது என்ன ஆரம்பமான அறிமுகம் என்று சொன்னால், அகீதாவுடைய அகீதா தஹாவியா என்கின்ற நூலை நாங்கள் படிக்க போகிறோம் என்று நம்ம ஆரம்பிச்ச உடனேயே இப்பதான் நம்மெல்லாம் அகீதா படிக்க போறோம்னு அர்த்தம் அல்ல. மாஷா அல்லாஹ், இங்கே உள்ள சகோதரர்கள் எல்லோரும் அகீதாவை நிறையவே படித்து நிறையவே விளங்கி நிறையவே வாசித்த சகோதரர்கள் தான். குறிப்பாக சொல்ல போனால் தௌஹீத் சகோதரர்களில் அதிகமானவர்கள் அந்த அதாவது தௌஹீத் என்ற பகுதி என்ன செய்திருப்பார்கள், பெருவாரியாக சிறந்த முறையில் படித்திருப்பார்கள். தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மா வசிஃபாத் என்ற இந்த பகுதிகள் எல்லாம் நிறையவே வாசித்திருப்பார்கள், நிறையவே படித்திருப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் அகீதாவுடைய நிறைய அம்சங்கள் இப்ப ஞாபகத்துக்கு உங்கள்கிட்ட கேட்டு வராது விட்டாலும் கூட அகீதாவுடைய நிறைய அம்சங்கள் ஓடராகவே என்ன செய்திருக்கும், அவங்களுடைய மனதுகளில் பதிந்துதான் இருக்கும். ஆனால் ஒரு புத்தகமாக படிக்கிற நேரத்தில் ஒரு திருப்தி ஏற்படும். என்ன திருப்தி? முழுமையாக நாங்கள் அகீதாவுடைய பகுதிகளை படித்து முடித்திருக்கிறோம். இப்ப என்ன நிலைமை என்று சொன்னால், ஒருவர் சஹீஹுல் புகாரியை வாசிக்கிறார், தேவைக்கேற்ப என்ன செய்யறாரு, என்னென்ன சந்தர்ப்பங்கள் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பிரட்டி பற்றி வாசிச்சாரு. மூணு வருஷம் வாசிச்சாரு வைங்களே, அவர் அகீதா தஹாவியாக அது அந்த சஹீஹுல் புகாரி என்ன செஞ்சிருப்பாரு, பல கோணங்கள்ல வாசித்திருப்பாரு. ஆனா அவருக்கு ஒரு நாள் திருப்தி இருக்காது. என்ன திருப்தி? முழு புகாரியை நான் வாசித்து முடித்து விட்டேன் என்ற திருப்தி என்ன செய்யாது, அவருக்கு இருக்காது. காரணம், ஆங்காங்கே என்ன செஞ்சிருக்கும், ஒரு சில பகுதிகள் விடுபட்டிருக்கும். அந்த அந்த புகாரியுடைய ஒரு சில பகுதிகள் விடுபட்டிருக்கும், அந்த கவனத்தோடு வாசித்திருக்க மாட்டோம். இதுதான் காரணம். அதனால முதல் பகுதியா நீங்க விளங்கிக்கணும் என்று சொன்னால், இங்க நம்ம வந்து இப்பதான் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சு இஸ்லாமிய அகீதாவை படிக்க போறோம் என்ற கோணத்துல படிக்கல.
ஏற்கனவே படிச்சவைகள்ல சில விஷயங்கள் இங்கே என்ன செய்யப்படும், ரிப்பீட் பண்ணப்படும். சில விஷயங்கள் கொஞ்சம் விரிவாக என்ன செய்யப்படும், விளக்கப்படும். சிலதுல வந்து கிளை அம்சங்கள் எல்லாம் இருக்கும். சிலவைகள் தான், சில அம்சங்கள் தான் என்ன செய்யும், புதிதாக புதிய மசாலாக்களை கொண்டதாக, எங்களோட அறிவை இன்னும் கொஞ்சம் வளர்க்கக்கூடிய அம்சங்களாக, சில பொழுதுகளில் அகீதாவை வைத்து நம்ம பேசக்கூடிய இது வந்து இது இப்படி போனா இந்த இடத்துல என்ன செஞ்சிடும், தவறு வரும் என்று நாங்களாக முடிவெடுக்கக்கூடிய அமைப்பில் சில விஷயங்கள் என்ன செய்யும், எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பிலும் இது இருக்கும். எப்படியோ இந்த அகீதத்து தஹாவியா என்பது குறிப்பாக குர்ஆன் சுன்னாவை பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் மட்டுமல்லாமல் மதரசாக்களில் கூட இந்த புத்தகம் ஒரு நூலாக இருக்கிறது, சிலபஸ் நூலாக இந்த அகீதத்து தஹாவியா இருந்து கொண்டிருக்கிறது. இது முதல் விஷயம். எனவே இப்ப ஆரம்பமாக அகீதாவை பற்றி ஒரு அறிமுகம் எடுத்துக்கொள்வோம். இந்த அகீதா என்ற வார்த்தை, அகீதா என்கின்ற சொல்ல பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்ட ஒரு சொல் தான் அதிகமா. அக்தி என்ற சொல் நிறைய கேட்டிருக்கீங்க. அக்து நிக்கா, திருமண ஒப்பந்தம், முடிச்சு போடுறது. அதை நம்பிதான் அவன் என்ன செய்யறான், இந்த இரண்டு பேரும் திருமணத்தில் இணைந்து கொள்கிறார்கள். அதே போல அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க, அதாவது இந்த சூரத்துன் நாஸ்ல, அந்த சூரத்துன் நாஸ், சூரத்துல் ஃபலக் நாங்க இரண்டு ஓதுறோமே, அதுல என்ன வரும், நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுக்களில் அது அப்படின்னா முடிச்சு போறது, அந்த முடிச்சுக்களில் ஊதுகின்ற பெண்கள் அப்படின்னு உக்கத் என்று வருது. இந்த மாதிரியான வார்த்தைகள் அக்கதி என்றது உடன்படிக்கை. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது என்று சொன்னால் உடன்படிக்கை, கட்டு போடுறது, அதை அதை அடிப்படையாக செயல்படுதல், அதனது அடிப்படையாக செயல்படுதல். அதே போல ஹதீஸ்ல வர நீங்க கான யஅகிது தஸ்பீஹ பியதிஹில் யும்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீகை தங்களது வலது கையால் செய்வார்கள் அப்படின்னு வரும். அப்படி வார நேரத்துல யஅகிது என்று சொல்வார்கள், செய்வார்கள் என்றதை விட முடிச்சு போடுவார்கள் அப்படின்னு இப்படி என்ன செய்வாங்க, அதாவது அதை முடிச்சு போடுறத அக்கதை. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையால் என்ன செய்வார்கள், செய்வார்கள் அப்படின்னு சொல்லி வருது. அப்ப இதெல்லாம் அக்கதை என்று சொல். ஆனால் குர்ஆன்லயோ சுன்னாலேயோ அகீதா என்ற சொல்ல நீங்க காண மாட்டீங்க. குர்ஆன்லயோ சுன்னாலேயோ அகீதா என்ற சொல்லை காண மாட்டீர்கள். இதுல நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் அந்தந்த சந்தர்ப்பங்கள்ல தேவைப்படாத விஷயங்கள், சில முக்கியமான விஷயங்களோடு குறிச்சு கொள்ளணும்னு சொன்னா குறிச்சுக்கணும். அதே நேரம் நான் சில அம்சங்களுக்கு டியூட் தர இருக்கிறேன். இதெல்லாம் தொகுத்து என்ன செய்வேன், டியூட் தருவேன். டியூட்டு நான் சொன்ன எல்லாம் இருக்காது, கன்ஃபார்மாக என்ன நான் சொன்ன எல்லாரும் இருக்காது. அரைவாசி விஷயங்கள் தான் என்ன செய்யும், டியூட்ல இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னால் டியூட் கிடைக்குதானே அதனால பேசாம இருந்துருவோம்னு சொல்லி அமைதியா என்ன செஞ்சிருவாங்க, இருந்துருவாங்க. டியூட்டை பொறுத்த வரைக்கும் நான் அதுல வந்து அரைவாசி அம்சம் தான் என்ன செய்வேன், எது மிக முக்கியமோ அதை மட்டும் நோட் பண்ணி அந்த டியூட்ல தரும். மற்ற அதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன செய்யணும், மற்ற உபரியான அம்சங்கள் ஞாபகம் வரணும். அப்ப இதுல அதாவது அகீதா என்ற சொல் குர்ஆன்லயோ சுன்னாலயோ எங்களால் என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை. அகீதா என்ற கருத்து நம்ம கொள்கைக்கு யூஸ் பண்றோம். இந்த கருத்துல குர்ஆன்லயே ஹதீஸ்லயே வந்தது எதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் ஷரியா, ஷரியா என்ற சொல் வந்திருக்கு. ஹதீஸ்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சுன்னா என்ற சொல் வந்திருக்கு, தௌஹீத் என்ற சொல் வந்திருக்கு. ஹதீஸ்கள் முஸ்லிம்ல கூட ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு அறிவிப்புல தௌஹீத் அப்படின்னு வருது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹல்ல பித்தௌஹீதி, தௌஹீதை கொண்டு இஹ்லால் செய்தார்கள். உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கு நியத்து வைப்போமே, அதை தௌஹீதை கொண்டு செய்தார்கள் அப்படின்னு வருது. இந்த லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற வார்த்தையை தௌஹீதுடைய வார்த்தை என்று சொல்கிற நேரத்துல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வார்த்தையை சொல்லி அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுல அறிவிப்பு வருது, இல்ல தௌஹீத, தௌஹீதை மட்டும் தவிர அவர்கள் வேற வேற எந்த அமலும் செய்யவில்லை, அவர்கள் நரகத்துல வீசப்பட்டு அல்லாஹ் தஆலா தன்னை புடியின் மூலம் காப்பாத்துவான்னு வருது. அப்ப தௌஹீத் என்ற சொல் ஹதீஸ்ல என்ன செய்யுது வருது. அகீதா என்ற சொல்ல என்ன செய்யல, காண முடியவில்லை. அகீதா என்ற சொல்லை காண முடியவில்லை. அப்ப ஆரம்ப காலத்துல இதனால அகீதா என்ற பாடம், கொள்கை சம்பந்தமான பாடங்கள் என்று படிக்கிறதாக இருந்தால் ஒன்றில் என்ன செய்யும், ஷரீஆ என்ற பெயர்ல நூல்கள் இருக்கும், அல்லது தௌஹீத் என்ற பெயர்ல என்ன செய்யும் நூல்கள் இருக்கும், அல்லது சுன்னா சுன்னா என்ற பெயர்ல நூல் இருக்கும். இன்றைக்கு சுன்னத்து என்று சொன்னா என்ன, இன்னும் கொஞ்சம் மசாயில் வச்சுக்கிறோம், இதுதான் சுன்னத். நம்ம சுன்னத் அப்படின்னு சொன்னாலேயே நேரடியாக ஒன்றில் அத்தையத்தில் விரல செய்தல் அல்லது நெஞ்சில தக்பீர் கற்றல், இந்த மாதிரி மசாலா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வழிமுறையை என்ன செஞ்சிருக்கோம், ஒரே ஒரு வழிமுறை மட்டும் தான் அப்படி அடையாள அடையாளப்படுத்துவோம், பிழை இல்லை. ஆனால் ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் சுன்னா என்ற பதம் வந்து இதையெல்லாம் தாண்டி அகீதா என்ற கருத்துல என்ன செஞ்சிருக்கு, யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப அகீதா, இப்ப சுன்னா இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலுடைய மகனுடைய பேர் அப்துல்லா, அவருக்கு ஒரு நூல் இருந்திருக்கு. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலுடைய மகன் அப்துல்லாவுக்கு ஒரு நூல் சுன்னா, பிரபல்யமான நூல். அந்த சுன்னா பிரட்டி பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கும், ஃபர்ஸ்ட் டு லாஸ்ட் அகீதா தான் இருக்கு. எந்த ஒரு ஃபிக்ஹ் ரீதியான தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் சம்பந்தமான தகவலும் அதுல இருக்கு. ஆனா நூல்ல பேர் என்ன, சுன்னா. அதே போல இமாம் இப்னு அபி ஆசிம் அஷ்-ஷைபானி, இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா தகவலுக்காக சொல்றேன். இமாம் இப்னு அபி ஆசிம் அஷ்-ஷைபானி அவரோட நூல், அவர் நூலுடைய பேர் சுன்னா, உங்களுடைய பேர் சுன்னா. ஆனா அதுல என்ன இருக்கும், தனியா அகீதா சம்பந்தமான தகவல் தான் இருக்கும். அதே போல இமாம் அபூ தாவூதுல மாணவர் ஆஜுரி என்று அழைக்கிறார், அவருக்கு ஒரு நூல் இருக்கு ஷரீஆ. சரியான நம்ம சரியத்து சட்டங்கள், சரியா பேரவை எல்லாம் என்ன சொல்லும், ஃபத்வா, சரியா சம்பந்தமான விஷயமா இருக்கும். ஆனா அந்த நூல்ல என்ன இருக்குன்னா முழுமையாகவே அகீதாவுடைய மேட்டர் தான் இருக்கு. அப்ப ஆரம்ப காலத்துல கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷங்களுக்குள்ள நீங்க பார்க்கவே முடியாது அகீதா என்ற பேர்ல அகீதா நூல், அகீதா என்ற பேர்ல நூல். பிற்காலத்துல தான் இந்த வளமை வருது. வளமை வந்தது பிரச்சனையோ அல்லதான் பயன்படுத்தக்கூடாதோ என்பது அர்த்தம் அல்ல. ஆனா அகீதான வளம் வந்துச்சு. அதே மாதிரி இதை இதை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நிறைய விஷயங்கள் சொல் நம்மகிட்ட தங்கி இருக்கும், அதனுடைய வடிவம் நம்மள மாறி. ஆனால் அந்த விஷயத்துல நம்ம கவனமாகவே இருக்கணும். உதாரணமா மோஜிசா. மோஜிசான நாங்க என்ன விளங்கி வச்சுக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் மோஜிசா. ஆனா குர்ஆன்லயே ஹதீஸ்லயே மோஜிசான்ற ஒரு சொல் என்னது இல்லை. குர்ஆன்லயே ஹதீஸ்லயே மோஜிசான்ற ஒரு சொல்லே இல்லை. குர்ஆன் ஹதீஸை யூஸ் பண்ற சொல் என்ன, புர்ஹான், ஆயத், இந்த ரெண்டு தான் யூஸ் பண்ணும். அத்தாட்சி, ஆயத், இதுதான் குர்ஆன் ஹதீஸ் யூஸ் பண்ணக்கூடிய சொற்கள். ஆனால் பிற்காலத்துல எப்படி பயன்பாட்டுக்கு வந்துட்டு மோஜிசா என்ற சொல் பயன்பாட்டுக்கு வந்தது. இதுல குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த வரலாற்றுல முதன் முதலா யார் யூஸ் பண்ணாங்கன்னு தேடி பார்த்தோம்னு சொன்னா முஃதஸிலாக்கள் தான். அவங்க பயன்படுத்தினதெல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்றதல்ல. ஆனா குர்ஆனை சொன்னாலே என்ன செய்ய முடியவில்லை, அப்படி காண முடியவில்லை. இப்ப நம்ம வந்து அதாவது நல்ல மக்களுக்கு கராமத் என்ற சொல்லையும் நபிமார்களுக்கு மூஜிசா என்ற சொல்லையும் யூஸ் பண்றோம். நபிமார்கள் விஷயத்துல மூஜிசா, நல்ல மக்களுக்கு ஏதாவது அற்புதம் நடந்தா கராமத். கராமத் என்ன, சங்கை, இக்ராம் பண்றது.
கராமத்துனா அவர் அல்லாஹ் தஆலா அவரை சங்கப்படுத்திட்டான், மூஜிசாண்டா ஏழாமல் ஆக்கிட்டான், வேற யாருக்கும் என்ன செய்யலாது, அப்படி கொண்டு வர இயலாது, இறைவனால மட்டும்தான் கொண்டு வரலாம், எனவே அவர் நபிதான். அந்த கருத்துல அதாவது ஒரு பகுத்தறிவு ரீதியான ஒரு வாதம் என்ற அடிப்படையில் அந்த சொல்லி யூஸ் பண்ணப்பட்டது. இதை நீங்க அறிமுகத்துக்கு வச்சுக்கணும். என்னன்னு சொன்னால், இந்த மாதிரியான பதப்பிரயோகங்கள், வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் நாங்க வந்து ஆரம்ப கால அறிஞர்கள் எப்படி யூஸ் பண்ணாங்க, குர்ஆன் சுன்னாவை சார்ந்து வாழ்ந்த சஹாபாக்கள் எப்படி யூஸ் பண்ணாங்க, பிற்காலத்துல இவைகள்லாம் எப்படி மாறிச்சு என்று தெரிஞ்சு கொள்றதுல நிறைய விஷயங்களுடைய தூய்மையான தன்மை நம்ம கண்டுகொள்ளலாம். இப்ப நான் உங்களுக்கு பிற்காலத்துல போ நிறைய விஷயங்கள் பின்னுக்கு போக போக சொல்லுவேன். இது ஆரம்பமா விஷயம். அப்ப அகீதா என்ற சொல்ல விளங்கி வச்சுக்க கூடாது. நம்ம இது குர்ஆன் சுன்னால வந்து சொல் மாதிரி நினைக்க கூடாது. கொள்கை சம்பந்தமாக நம்ம விளங்குற விஷயத்துக்காக வந்த விஷயம் இதுதான் அம்சம். இன்னும் சொல்ல போனா ஆரம்ப கால அதாவது அந்த நபி தோழர்களை யாரும் என்ன செய்யல, அவங்க பிரிச்சே இருக்கல. அகீதா வேற சுன்னா வேற அப்படியெல்லாம் பிரிச்சே இருக்கல. உண்டா தான் என்ன செஞ்சாங்க, எல்லா விஷயங்களையும் பார்த்தாங்க. நம்ம லேசுக்காக சில சட்ட விஷயங்களுக்காக என்ன செஞ்சுக்கிறோம், அதை பிரித்து வைத்திருக்கிறோம். இது ஒரு அம்சம். இப்ப இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அகீதாவை அதாவது நம்ம படிக்கிற நேரத்துல அகீதாவுடைய படிப்பால எங்களுக்கு கிடைக்கிற பிரயோஜனம் என்னன்னு நிறைய பேர் விளங்கி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால், எது வழிகேடு எது நேர் வழி என்று தெரிஞ்சிடும். அதனாலதான் நம்ம அகீதா படிக்கிறோம். எது வழிகேடு எது நேர் வழி என்று தெரிஞ்சிடும். இது மட்டும்தான் அந்த பிரயோஜனம் என்று நம்ம விளங்கி வச்சுக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, அகீதாவை படிச்சுட்டு இது எங்க அப்ளை பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. இது எங்க அப்ளை பண்றதுன்னு யோசிச்சு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பிழை விட்டா சரி, நம்ம படிச்ச அகீதா அடிப்படையில வழி, நம்ம படிச்ச அகீதா அடிப்படையில வழி, இந்த ஒன்றுக்கு தான் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இந்த அகீதாவை யூஸ் பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே அகீதான்றது அதல்ல. அகீதாவை ஒரு மனிதன் படிக்க படிக்க என்ன செய்யும்னா, அவன் உள்ளத்துல சரியான நம்பிக்கைகள் வேறுண்டு, ஆள் மனதில் என்ன செஞ்சிடும், அவைகள்லாம் பதிஞ்சிடும். இதனால அவனுக்கு வந்து உலகத்திலேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அவன் அன்றாட வாழ்க்கையில், அவனோட வியாபாரத்தில், அவனோட குடும்பத்தில், அவனோட செயல்பாடுகள், அவனோட இழப்புகள், அவனோட நஷ்டங்கள் எல்லாம் அவனோட நம்பிக்கை அங்க என்ன செய்யும், செல்வாக்கு செலுத்தும். அவனோட டோட்டல் நம்பிக்கை, அவன் படிச்ச அகீதா வந்து செல்வாக்கு செலுத்தும். நம்ம அல்லாஹ்வை பத்தி படிக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு கிளாஸ்ல இறைவனை பத்திய செய்தி முடியாது. ஒரு ஒரு மாதம் படிச்சோம்னு வைங்களேன், இறைவனை பத்தி முழுமையான தகவல் பதிஞ்ச பின்னால அவன் தான் இந்த உலகத்தை படைச்சான், அவனுடைய முழு ஆற்றலை நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னால் வாழ்க்கையில எத்தனையோ இடங்கள் அந்த அகீதா செல்வாக்கு செலுத்துங்க. இப்போ உதாரணமாக இஸ்லாமிய சமுதாயத்துல தற்கொலை குறைவு, இதனால் அகீதாவுடைய செல்வாக்கு தான். அகீதாவுடைய செல்வாக்கு தான் இஸ்லாமிய சமுதாயத்துல தற்கொலை எனது குறைவுக்கு காரணமே. மறுமை ஒன்று இருக்கிறது, இறைவன்ட்ட விசாரணை இருக்குது, நம்ம எப்படி மரணிச்சோம்னா நிரந்தர நரகமாயிரும், இது போன்ற சிந்தனைகள் தான் என்ன செய்யுது, இதுக்கு காரணமா அமையுது. அந்த நம்பிக்கை இல்லாத மக்கள்கிட்ட வாழ்க்கை ரிசல்ட் வேற மாதிரி இருக்குது. இது போல அல்லாஹ் தஆலா நம்முடைய ரிஸ்க்ல கொஞ்சமா இருந்தாலும் பரக்கத்தை செய்வான் என்பது அகீதாவோட சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த நம்பிக்கை தான் கொஞ்சம் உழைப்புல கூட திருப்தியா வாழ்வதற்குரிய மனப்பான்மை கொடுப்பதை நாம பார்க்கிறோம். அது போல பல இடங்கள்ல நஷ்டங்கள் இழப்புகள் வார டைம்ல அல்லாஹ் தஆலா ஒரு விதியில எழுதிட்டாண்டா அது மாற்ற முடியாது என்பது அகீதா நம்பிக்கை. அந்த பதிவால நிறைய நஷ்டங்களை முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, பொறுத்துக்கிறாங்க, அலட்சியம் செய்யறாங்க, அந்த நஷ்டங்களை பத்தி சிந்திக்கிறாங்க இல்ல. இது காரணம். அப்ப அகீதா வந்து வெறுமனே நம்ம சட்ட ரீதியா மனசுல பதிஞ்சிட்டோம், இது விளங்கி வச்சுக்கிறோம், மூத்தசிலா யார் முர்ஜியா யார் அஷ்அரியா யார் பட்டியல் போட்டு பாடமாக்குறது அகீதான்றது.
அகீதா என்றது எங்களோட லைஃப்ல அது நம்பிக்கையில உள்ளத்துல ஏற்பட்டு லைஃப்ல பெரிய ஒரு சேஞ்ச் என்ன செய்யும், அது கொண்டு வரும். எங்களை நம்ம உண்மையிலே சரியான அகீதா உள்ளவனுடைய லைஃப் வந்து டோட்டலியா மாற்றம் இருக்கு. மற்றவர்களுக்கு அவர்கள் தவறுகிற நேரத்துல சொல்லி கொடுத்து திருத்தி வழியேடா நேர்வழியான்றது அது ஒரு ஒன்று ஒரு விஷயம், கடைசியில் உள்ள ஒரு விஷயம். ஆரம்பமாக எங்கட வாழ்க்கையில் அது என்ன செய்யும், பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். நீங்க பார்க்கலாம் வந்து ஒவ்வொரு அதாவது நமது நாடுகள்ல பிரச்சனை அடிக்கடி வரும்னா முஸ்லீம்கள்ல பாத்தீங்களா எல்லாம் பொருளாதாரத்துல பின்தங்கிக்கிறாங்க. முதல் பணக்காரன் எடுத்தா யார் வாரா? தமிழன் தான் வாரா, அவன் தான் வாரானா. முஸ்லீம்கள் யாரும் என்ன செய்யறாங்க இல்ல, வாராங்க இல்ல. இப்படி நம்ம நாட்டுல ஒரு பட்டியல் போட்டாங்க, முதலாவதுல இருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் யார் பணக்காரன் அப்படின்னு ஒரு முப்பத்தஞ்சு பேர்ல யாரும் ஒரு முஸ்லீம் வரவே இல்லை. பார்த்தீங்களா? இப்படித்தான் நம்ம நாட்டுடைய நிலைமை இருக்கிறது. அப்ப முஸ்லீம்கள் குர்ஆன் எப்படி செய்ய சொல்லுது அப்படி சொல்லி சொல்லணும், ஹதீஸ் எல்லாம் சொல்லி விளங்கப்படுத்தி, எனவே முஸ்லீம்கள் முதல் பணக்காரனா என்ன செய்யணும் வரணும்னு அதை ஒரு லட்சியமா என்ன செஞ்சுக்கிறாங்க, மாத்தி பேசுறாங்க. ஆனா உண்டு வழங்கிங்க, நீங்க வந்து எவ்வளவுதான் முஸ்லீம்களை ஆர்வமூட்டி உலகத்துல முதல் பணக்காரனா வர வைக்கணும் என்றாலும் இந்த அகீதாவை கொடுத்திருக்கிற காலம் வரும் வரைக்கும் அவன் முதல் பணக்காரனா வர மாட்டான். இந்த அகீதா கொடுத்தீங்கன்னா, சரியான அகீதா கொடுத்தீங்கன்னா அவனால முதல் பணக்காரனா வர இயலாது. முதல் பணக்காரனா வர்றதுக்கு முதல் கஞ்சனா இருக்கணும். ஃபர்ஸ்ட் முதல் நிபந்தனை அது. ஏன்னா உங்கள்கிட்ட உள்ள வருமானத்தை மட்டும் காட்டுறது இல்லை, இருப்பையும் நீங்க காட்ட வேண்டியிருக்கு. விளங்கிட்டா? அப்ப அதனால ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் அவன் அடிக்கடி ஒன்றை யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அதான் அகீதா. என்ன அகீதா? நீ மௌத்தாகினி என்று சொன்னால் உனது தர்மம் நாளை மறுமையில் உனக்கு என்ன செய்யும், நிறைய வந்து சேரும். அதுதான் உனக்கு நரகத்தை விட்டு காப்பாத்தும், அதான் உன்னை சொர்க்கத்துல சேர்க்கும். அனாதைகளை வந்து நீ உன்னோட பொருளாதாரத்தை என்ன செய்யணும், செலவழிக்கணும். விதவைகளுக்கு நீ வாழ்வளிக்கணும், அல்லாஹ்வுடைய பாதை நீ செலவழிக்கணும், மதரசாக்களுக்கு நீ கொடுக்கணும், பள்ளி வாயில்களை கட்ட வேண்டும், ஜிஹாதுடைய பாதை நீ செலவழிக்க வேண்டும். தர்ம உணர்வெல்லாம் ஊட்டணும்னு சொன்னால் அவன் நிச்சயம் முதல் பணக்காரனா இருக்க மாட்டான், இருக்கவும் இயலாது. இந்த அகீதாவை கலட்டுங்க, அதுக்கு பிறகு முதல் பணக்காரன் சிந்தனை விட்டு முதல் பணக்காரனா இருக்கும். அப்ப இது விளங்குறாங்க இல்ல, நம்ம எந்த அகீதால இருந்து கொண்டு அதை யோசிக்கிறோம் என்பதை யோசிக்கிறாங்க இல்ல. ஆனா அவன் லட்சியம் என்ன? அப்படி இல்ல, நீ நல்லா படிச்சீன்னா உலகத்துல நல்ல செல்வாக்குள்ள மனுஷன் என்ன செய்வாய், அதுதான் அங்க உள்ள அம்சம். அப்ப எனவே பேசிக்க நம்ம என்ன அகீதாவை ஊட்டி இந்த மக்களை வளர்த்திக்கிறோம். சிறிய வயசுல இருந்தே பிள்ளைகளுக்கு வந்து அல்லாஹ் பார்த்து கண்டிக்கிறான், நம்ம இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லை, நம்ம சம்பாத்தியம் எல்லாம் ஏழை, இப்படி எல்லாம் வளர்த்துட்டு எதிர்காலத்துல நீ முதல் பணக்காரனா வரணும் என்ற ஒரு சிந்தனை அவனுக்கு வளர்த்தோம்னா சாத்தியமே விடாது. ஒன்றில் அங்கல மாறணும் அல்லது இங்கெல்லாம் மாறணும். இதை அவன் புரிஞ்சுக்கிறா இல்ல. அப்ப இது நம்ம அடிப்படையாக விளங்கிக் கொள்ள வேண்டிய சில விஷயங்கள். அகீதா என்பது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். எமக்கே தெரியாம நம்ம இஸ்லாமிய இஸ்லாமிய சமுதாயத்துல இருக்கிறதுனால எமக்கே தெரியாம சில பதிவுகள் ஏற்படுத்தப்பட்டாச்சு. எமக்கே தெரியாம இப்ப அந்த நாள் நம்ம நல்ல சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அது எமக்கே தெரியாது. இஸ்லாமிய அகீதா எங்களில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள், நம்மளே உணராத மாற்றங்கள் ஒரு பட்டியல் போட்டோம்னு வைங்களேன், அதுதான் அந்நிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து இவ்வளவு ஆச்சரியப்படுறா நம்ம புரிஞ்சுக்கணும். அகீதா ஏற்படுத்திய மாற்றம் நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு படிச்சு கலாநிதி என்ற லெவலுக்கு வந்தவன் கூட தனது குருக்கு சிலை வைத்து கண்ணாடி புட்டியில அடைச்சி அதை வந்து ஒரு நாய் வந்து அந்த இடத்துல சிறுநீர் கழிச்சிட்டு போனா அந்த நாயை அடிச்சு விரட்டி விளங்கிட்டா அதை மறுபடியும் கழுவி வச்சிடறான். அந்த நாய் என்ன செய்யுது? அந்த சிலையை பார்த்து சிறுநீர் கழிக்குது. இவனை கண்டனா ஓடிடுது. ஏன்? இவன் உயிர் உள்ளவன் அடிப்பான்னு தெரியும். இது வந்து சிலை, இது ஒண்ணும் நம்மளை செய்யாது, அதுக்கு தெரியும். யாருக்கு தெரியவில்லை? இந்த கலாநிதிக்கு என்ன செய்யல, தெரியல. ஆனால் சாதாரண நிலையில் உள்ள ஒரு முஸ்லிம் கூட தவறான நம்பிக்கையில கபர் வணக்கங்கள் அதெல்லாம் அவனுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த சிலை என்ற விஷயத்துல என்ன பதிவு ஏற்படுத்தி முஸ்லிம்களுக்கு நினைச்சு பார்க்கவே மாட்டான் அந்த இடத்தை. அவன் கலாநிதி, அவன் கலாநிதி விட்டு ஏபிசிடி கூட என்னது தெரியாம இருக்கு. ஆனா அவனா தெரியாம இருக்கு. ஆனா அக்கீதா என்ன செஞ்சிருக்குது? அவனோட உள்ளத்துல போய் பதிவு அப்படி ஏற்படுத்தி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஒழுக்கம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல வாழ்க்கையில. ஆகவே இஸ்லாமிய ஆடைகளை கடைபிடிக்காத ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஒழுக்கம் என்ற பகுதியில் என்ன செய்வான்? அதை ஒரு கவனமா இருக்கும். மனைவி விஷயத்துல அவனிடத்துல வந்து ஒரு உச்சகட்ட ஒழுக்கம் இருக்கு. அந்நிய மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னு சொன்னா அது உச்சகட்ட ஒழுக்கமா இருக்கு. எங்கள்கிட்ட என்னடா இந்த லெவல்ல இருக்கிறோம் நம்ம கேட்போம். ஆனா அந்நியர்களோட ஒப்பிடுகிற நேரத்துல உச்சகட்ட ஒழுக்கங்கள்லாம் குடும்பங்கள்ல பேணப்படுறதை பார்க்கிறோம். இதெல்லாம் அக்கீதாவுடைய விளைவுகள் இஸ்லாமிய. அதனால அக்கீதா என்பது அடிப்படையில பதிஞ்சுக்கங்க. நம்ம வந்து அக்கீதாவை படிக்க படிக்க, இந்த கொள்கை விஷயங்களை உரிய முறையில படிக்க படிக்க நமது உள்ளத்தில் நமக்கே தெரியாத பல விஷயங்கள் அதில் செல்வாக்கு செலுத்தும். வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு பின்னர் தான் நம்ம வந்து வழி தவறாம நாளை மறுமையில இறைவன் விஷயத்துல இறைவன் எப்படி நம்ம சொன்னானோ அந்த முறையான நம்பிக்கையோடு இறைவனை சந்திச்சா நம்ம சொர்க்கவாதிகளாக மாறுகின்ற இந்த அத்தனை பிரயோஜனங்களும் அந்த தொடர்ச்சியில இருக்கிறது. முதல் அம்சம் நம்ம இதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அகீதா படிக்கிறதுடைய நோக்கம் எது வழிகேடு எது வழி நேர்வழி என்பதை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றம். அல்லாஹ் தாலா கூட மக்கா காபிர்களுக்கு ஆரம்பமாக அந்த வசனங்களை இறக்கிற நேரத்துல எல்லாம் என்ன சொல்றான், இப்படி வாழ்ந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இப்படி கிடைக்கும்னு சொன்ன இறங்கின வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அகீதா தான், கொள்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அந்த கொள்கை தான் அவர்களை விபச்சாரத்தை விட வைத்தது, வட்டியை விட வச்சது, வெறுமனே அநியாயத்தை விட வைத்தது, நீதியை நிலைநாட்டுச்சு, உயிர் தியாகங்களை கொண்டு வந்த கொள்கை தான் அடிப்படை. அப்ப அடிப்படை சரியான முறையில் என்ன செய்யணும், பதிகிற பதிகிறது என்பது நேர்வழி வழிகேடு என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்வது மட்டுமல்ல, நிறைய வாழ்வியல் மாற்றங்களை அதை என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்பது. அடுத்ததாக வந்து மூன்றாவது அம்சம், இந்த அகீதாவை படிக்கிற நேரத்துல நிறைய பேர் வந்து அடைகின்ற சிக்கல் என்னன்னு சொன்னால், அகீதாவை படிக்கிற நேரத்துல இந்த மூத்தசிலா, முர்ஜியா, அஷ்அரியா, மாத்ரூதியா, இன்றைக்கு எடுத்துக்கிட்டா என்னது காதியானியா, நக்ஷபந்தியா, ஜிஸ்தியா, அதே போல ரிஃபாயா, தரி, இப்படி இப்படி ஒரு பட்டியல் வந்துகிட்டே இருக்கும். இது இப்ப அகீதாவோட ஒரு பகுதியா இணைஞ்சிட்டு, அகீதா படிச்சா இந்த நிஸ்பத்தை சேர்த்தா என்ன செய்ய வேண்டியிருக்கும், படிக்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் இந்த குரூப் எல்லாம் சேர்த்தா படிக்க வேண்டியிருக்கிறேன்னு நினைக்கிற நேரத்துல நிறைய பேர் என்ன செஞ்சிடறாங்க, அது கொஞ்சம் நம்மளுக்கு ரஃப்பான ஒரு பகுதி. அகீதான்றது என்னது, அகீதா என்றது ஒரு ஒரு கடுமையான ஒரு பகுதி. அது வந்து பெரிய உலமாக்கள், அரபு மொழி மேதைகள் மட்டும் தான் என்ன செய்யணும், அதுல வந்து கடுமையான காரணம். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அகீதா விஷயத்துல தலையிடக்கூடாதுன்ற மாதிரி நினைக்கிறேன். சில உலமாக்கள் கூட என்ன நினைக்கிறாங்க, இது அகீதா விஷயம், சும்மா தொழுக நோம்பு மாதிரி விஷயம் அல்ல அப்படின்றாங்க.
எப்படி? இது அக்கீதா விஷயம், சும்மா தொழுகை நோம்பு மாதிரி மட்டும் இல்லை. அதனால கொஞ்சம் கவனமா பேசணும். தொழுகை நோம்பு கூட பரவாயில்ல, ஆனா மாறி பேசணும். எப்படி சொல்லணும் தெரியுமா? இது வந்து தொழு, அதாவது இந்த இந்த தொழுகை நோம்பு விஷயம் அக்கீதா விஷயம் மாதிரி இல்லை. அக்கீதா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிச்சம் லேஸ். தொழுகை நோம்பு விஷயத்தை வந்து கொஞ்சம் குறைச்சியும் அக்கீதா விஷயத்தை மக்களுக்கு வந்து லேசாவும் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஆனா இப்ப எப்படி நடந்துருக்கு சொல்லுவோம் பாப்போம். தொழுகை நோம்பு விஷயங்களை ஒரு ஒரு சின்ன ஒரு அம்சம் மாதிரியும் அக்கீதா விஷயத்தை மிச்சம் ஹார்டான ஒரு அம்சம் மாதிரியும் மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா, நீங்க தேடி படிச்சீங்கன்னு சொன்னா தொழுகை நோன்பு என்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய படிக்க வேண்டியது. ஆனா அக்கீதா விஷயம் கொஞ்சம் தான். அதான் உண்மை. அக்கீதா விஷயம் மிகவும் கொஞ்சம். தொழுகை நோன்பு விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு இப்ப எனக்கு ஒரு டைம் ஒன்று தந்தீங்கன்னா நான் ஒரு மணி நேரத்துக்கு என்ன செய்வேன்? தொழுகை பத்தி அல்ல, தொழுகையில் என்னென்ன படிக்க வேண்டி இருக்குன்னு பட்டியல் சொல்லிக்கிட்டு போவேன். என்னென்ன படிக்க வேண்டி இருக்குன்னு சொல்லி பட்டியல் சொல்லிக்கிட்டு போகலாம். அப்படிதான் தொழுகை விஷயங்கள் இருக்கு, படிக்க வேண்டிய தலைப்புகளை. ஆனா அக்கீதா விஷயம் அப்படியே அல்ல. ஆனால் அக்கீதா வந்து இந்த ரூபம் எடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. அக்கீதா வந்து இந்த ரூபம் எடுத்ததற்கு காரணம், எப்பயும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால்தான் அதுல சரியா பிழையா என்கின்ற ஒரு சிக்கல் உண்டாகும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள காலத்துல குர்ஆன் படைக்கப்பட்டதா இறக்கப்பட்டதான்னு ஒரு பிரச்சனையே இல்லை. சஹாபாக்கள காலத்துல குர்ஆன் படைக்கப்பட்டதா இறக்கப்பட்டதா ஒரு பிரச்சனையே அல்ல. அவங்களுக்கு எப்படி இருந்தது? அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நாம் இறக்கி வைத்தோம் என்றான். இன்னொரு இடத்துல கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா உனது உள்ள உள்ளத்திலே வஹியாக அறிவித்தேன் அப்படின்னு சொல்றான். இந்த மாதிரி வார்த்தைகள் அப்படியே வழங்கி வச்சிருந்தான். அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கிக்கிறான், அல்லாஹ் தஆலா குர்ஆனை என்ன செஞ்சுக்கிறான், தன்னை பேசிக்கிறான், அல்லாஹ் தஆலாவுடைய வார்த்தைகளா இந்த குர்ஆன் ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து கிடைச்சி முடிஞ்சுது. அது எப்ப பிரச்சனை உண்டாகும் தெரியுமா? அதை வச்சு ஒரு ஒரு அறவரு குந்தி நம்மளுக்குள்ள நுழைஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு இந்த இறங்கினு சொன்னா அல்லாஹ் இதை பேசிப்பான், பேசியிருந்தேன்னு சொன்னா அல்லாஹ் எந்த மொழியில பேசியிருப்பான்? முதல் கேள்வி பதிஞ்சாச்சு. பிரச்சனை வார சொல்றேன், அல்லாஹ் எந்த மொழியில இதை பேசினான்? இரண்டாவது, பேசினு சொன்னா அல்லாஹ்வுல இருந்த ஒரு விஷயம் வெளியாயிடுச்சு, அல்லாஹ் அல்லாஹ்ல உள்ள அம்சம் எப்படி வெளியே வரும்? ரெண்டாவது ஒரு கேள்வி உண்டு. இப்படியே நீங்க கேள்வியை தொகுத்து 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 எட்டு ஆயிட்டேன்னு வைங்களேன், அதன் மூலம் உங்களுக்கு ஒரு முடிவு வரும். என்ன வரும்டா? ஆக குர்ஆன் வந்து படைக்கப்பட்டுதான் இருக்கும். ஏன்னா இறைவன்ல உள்ள ஒரு அம்சம் இறைவனுக்கு வெளியே என்ன செய்யலாது, இருக்கலாத ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போ நீங்க ஆரம்பிச்சு நாலு பேருக்கு போட்டா உங்களுக்கு பித்னாவாயிடுவாங்க. நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த நிமிஷத்துல அறிஞர்களுக்கு ஒரு சிக்கல் உண்டாக என்ன தெரியுமா? குர்ஆன் படைக்கப்பட்டதா இறக்கப்பட்டதான்னு விளங்கப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படும். அப்ப தேவையில்லாத அந்த மசாலால இறங்க வேண்டிய ஒரு நிலைமை என்ன செய்யும் அவங்களுக்கு ஏற்படும். அதனால இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல்ட்ட வந்து கேட்டாங்க, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்களே, இந்த குர்ஆன் படைக்கப்பட்டதா இறக்கப்பட்டதா என்று கேள்வி வார நேரத்துல அல்லாஹு தாலா குர்ஆன்ல இப்படி சொல்றான் என்று சொல்லிட்டு படைக்கப்பட்டதா இறக்கப்பட்டதா பத்தி பேசாம இருந்தா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னார் என்ன தெரியுமா? நபித்தோழர்களோட காலத்துல அப்படி கேட்டா பேசாம இருக்கிறது நல்லது. இன்றைக்கு நீ பேசாம இருந்தீன்னு சொன்னா உன்கிட்ட வந்து என்னது ஒரு இதுல பத்தி சரியான விளக்கம் இல்ல, அல்லது நீ மாற்று கருத்துல இருக்கிறாய் என்ற அர்த்தம் என்ன செய்யும்? அதுக்கு ஒரு இன்றைக்கு நீ பேசித்தான் ஆகணும்.
இன்றைக்கு நீ பேசித்தான் ஆக வேண்டும் என்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் சொன்னார். இப்போ உதாரணமா பாருங்க, அல்லாஹ் தாலா அர்ஷின் மீது இருக்கிற பிரச்சனை உண்டாகிறத நான் சொல்றேன். அல்லாஹ் தாலா அர்ஷின் மீது இருக்கிறான். நபி தோழர்கள் காலத்துல இதுல அவங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்கல. அல்லாஹ் தாலா அர்ஷின் மீது இருக்கிறான் குர்ஆன் சொல்லுது, ஹதீஸ் சொல்லுது, ஏத்துக்கிட்டாங்க. அல்லாஹ் தாலா அர்ஷின் மீது இருக்கிறான், அர்ஷின் மீது இருக்கிறான்னு முறையா விளங்கிட்டு போயிட்டான். அவங்களுக்கு அந்த சிக்கலே இருக்கல. இப்ப என்னடா மேதாவித்தனத்துல என்ன நடந்தது? அல்லாஹ் தாலா ஒன்றுல இருக்கிறான்னு சொன்னால் ஒன்றில் அந்த அரசு அவனை விட பெருசா இருக்கணும், அல்லது அவனை விட சிறிதாக இருக்க வேண்டும், அல்லது அவன் அளவா இருக்கு. நீங்க ஒரு சேர்ல இருக்கீங்க, ஒன்றில் அந்த சேர் உங்களை விட பெருசாக இருக்கும், அல்லது சிறிதாக இருக்கும், அல்லது உங்களுக்கு சமமா இருக்கும். மூணு ஒன்று தானே. அல்லாஹ்விட அல்லாஹ்வோட அரசு பெரிதாக இருந்தால், யோசிக்கிற மாதிரி பெரிதாக இருந்தால் அல்லாஹ் தாலா அரசின் மீது இருக்கிறான்ன்றது பிழையாகும். ஏன்? ஒரு பகுதி என்ன செய்யுது? பெரிய. இன்னொன்று அல்லாஹ்வை விட பெரிய ஒன்று இருக்கிறது ஆகிரும். எனவே பெரிதாக இருக்க வாய்ப்பில்லை. அல்லாஹ்வை விட சிறிதாக இருந்தால் அல்லாஹ் அரசின் மீது இருக்கிறான் வார நேரத்துல அல்லாஹ் அரசின் மீது இல்லைன்னு சொல்ல வேண்டி வரும். என்ன சிறிதே? அப்ப அல்லாஹ் தாலாவோட ஒரு பகுதி என்னது? அரசுல இல்லைன்னு சொல்ல வேண்டி வரும். இல்ல அல்லாஹ் தாலாவுடைய அரசு சமம் அப்படின்னு சொன்னா அரசும் அல்லாஹ்வும் சமம் ஆகிடும். அப்ப என்ன நல்லது? அரசுக்கு வேற வழக்கம் கொடுக்கறதா நல்லது என்று முடிவுக்கு வந்து அரசை மாத்தி விட்டாங்க. இப்ப பிரச்சனை அறிஞர்களுக்கு என்ன உண்டாகும்? அரசு என்றால் என்னன்னு விளங்கப்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு என்ன செய்வாங்க? அவர்கள் உள்ளாகுவார்கள். இதுதான் அகீதா கனத்து போனதற்கான காரணம். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அகீதா கனத்து போனதற்கான காரணம் இதுதான். இல்லை என்று சொன்னால் அகீதாவை அழகாக ஒரு இந்த பத்து நாற்பது நாத்தாறு புத்தகத்தை கொண்டு வந்து முடிச்சிடலாம், சப்ஜெக்ட் முடிச்சு, அவ்வளவுதான். வேற ஸ்பெஷலா எதுவுமே இல்லை. அகீதா அவ்வளவு அழகாக சிம்பிளாக கொண்டு போய் குருவா இமாம் முகமது பின் அப்துல் முகமது பின் அப்துல் வஹாப் புத்தகம் போட்டார், கிதாபு தௌஹீத். கிதாபு தௌஹீத் புத்தகம் போட்டார். அந்த புத்தகத்துல அல்லாஹ்வை பற்றிய ஏகத்துவ விஷயங்களை, இணைவத்த விஷயங்களை போட்டார். அதெல்லாம் ஒரு திருப்பி திருப்பி பல குர்ஆன் வசனங்களை கொண்டு வந்ததுனால அந்த புத்தகம் கூட சைஸ் ஆயிடுச்சு. அது இல்லைன்னு சொன்னா கூட முப்பது தாள என்ன செஞ்சிடலாம், அந்த செய்தியை கொண்டு வந்து முடிச்சிடலாம். அப்ப ஒட்டுமொத்தமாகவே சுருக்கமாகவே அக்கீதாவை முடிக்க முடியும். நீங்க முதல் நம்பிக்கையை வளர்க்கணும். அக்கீதா என்பது லேசான ஒரு பகுதி, மிக மிக லேசான ஒரு பகுதி. எங்களுக்கு கஷ்டமாக விளங்குவதற்கான அடிப்படை காரணம் இந்த செக்ஷன். எது? தேவையில்லாத பிரச்சனைகளும் சிக்கல்களும் வழிகட்ட சிந்தனைகளால் இஸ்லாமிய சமுதாயத்தில் நுழைந்ததுனாலதான் பாரமாக இருக்கும். இல்லை என்றால் இந்த சமுதாயத்துக்கு அது எந்த வகையிலே பாரமாக இருந்திருக்காது. இது நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இது அதாவது முக்கியமாக சொன்ன ஒரு அதாவது நான்காவது அம்சம். ஐந்தாவது என்னன்னு சொன்னால், இந்த அகீதாவுடைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, நபித்தோழர்கள காலத்துல அகீதாவை புரிஞ்சு கொண்டிருந்த அந்த அம்சத்தை நம்ம தெளிவா விளங்கிக்கணும். எப்படி அவங்க லேசாக விளங்கிட்டு போனாங்க, அதை நீங்க விளங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னா நிறைய உங்களோட மனதால ட்ரை பண்ணுவீங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல நபித்தோழர்கள் அகீதா விஷயத்துல இருந்த மாதிரி நம்மள இருந்துக்கிட்டா எவ்வளவு லேசா இருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கணும். முதல் அம்சம், அதுக்கு காரணம் அகீதால அந்த சிக்கல் வராமல் இருந்ததுக்கான காரணம் வஹி தொடர்ந்து இறங்கிக் கொண்டே இருந்தது. பிரச்சனை வந்தது என்று சொன்னா என்ன செஞ்சிடும், அங்கெல்லாம் வஹி இறங்கிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அ- அங்க வஹி இறங்கி கொண்டிருக்கிறது. இதுதான் அடிப்படையான காரணம். அப்ப அதனால எந்த சிக்கல் வந்தாலும் உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருவாங்க, அதை சுட்டி காட்டிடுவாங்க. அந்த சிக்கல் அங்க என்ன செய்யல, வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழர்கள் மத்தியில ஒவ்வொரு செகண்ட்லயும் அகீதாவை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. சுபஹ் தொழுது முடிஞ்சு எங்க அதாவது ஹந்தக்ல வச்சு சுபஹ் தொழுது இந்த அந்த அந்த ஹுதைபியால வச்சு சுபஹ் தொழுது முடிஞ்சு காலையில ரசூலுல்லாஹ் விடிகிறாங்க. மழை பெஞ்சு, நம்ம மழை பெஞ்சு காலையில விடிஞ்சு நம்ம என்ன செய்வோம்? முதலாவது எங்கட உலமை மழையுடைய சட்டங்கள் தெரியுமா? அதான் நம்ம முதலா கேட்போம். மழையுடைய சட்டங்கள் தெரியுமா? அல மழை பெஞ்சா ஜம்மு செய்யலாமா? அதானே நம்ம மழை வந்தா ஞாபகம் வரும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? நேற்றிரவு அல்லாஹ் தாலா சொன்னான், என் மீது என்னை நிராகரித்தவனாக ஒருவன் காலை பொழுதை அடைந்திருக்கிறான், அதே போல என்னை அஹ், அதாவது ஈமான் கொண்டவனாக ஒருவன் காலை பொழுதை அடைந்திருக்கிறான் உங்கள் இறைவன் கூறுகிறான்னு சொன்னான். நேற்றிரவுல உங்கள் இறைவன் கூறுகிறான்னு.